Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். இன்றைக்கி திங்கக்கிழமை பட்டறைக்கு கிளம்பியாச்சு. போய் ஓனரை பார்த்துட்டு ஒரு வேலைக்கு கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். எப்பயும் போல தான் வெயில் ஓவராக அடிக்குது. ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் சரி திங்கக்கிழமை இருந்தாலும் சரி இப்போதைக்கு நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். அவ்வளோதான், ஓனரை பார்த்தாச்சு. வேலைக்கு கொஞ்சம் பொருள் வாங்கணும், வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். வேலைக்கு தேவையான பொருள் வாங்கியாச்சு, வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.